என் தங்கப்பிள்ளையே, இன்றே உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ அம்மா சொல்வதை சற்று பொறுமையாக கேள். இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஓர் விடிவு காலம் பிறக்கப் போகிறது. அதனால் இந்த வாராகி அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கும் இந்த செய்தியை நீ சற்று செவி கொடுத்து கேள். சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி வாக்கிது. இதை நீ தவற விடாதே, பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என் பிள்ளை, நீ படுகின்ற கஷ்டத்தை பார்த்தவுடன் இந்த வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் மிக பெரிய சதி ஒன்று உன் இல்லத்தில் நடந்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா வாராகி உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவர் உனக்கே தெரியாமல் வைத்து சென்ற ஒரு பொருளை எடுக்க நான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். அந்த பொருள் என்ன, அவர்கள் அதை எங்கே வைத்தார்கள் என்ற விஷயத்தை என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி அம்மா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது அதில் இருக்கும் உண்மை எதுவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் உன் அம்மா நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையை நீ வேண்டாம் என்று உதறிவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இந்த வாராகி அம்மாவின் அருளால் உனக்கு பல நன்மையை கொடுக்கும் என்பதை முதலில் நீ உணர வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் இப்பொழுது சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு மிகவும் அவசியமான ஒரு விஷயம். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னை சுற்றி நடப்பதும் இதுநாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு எந்த அளவிற்கு துன்பங்களை கொடுத்ததோ அதை விட அதிகமான அளவிற்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு கொடுக்க நான் வந்திருந்த பொழுது உன்னுடைய இல்லத்தில் உள்ள இந்த பொருளை நான் கண்டேன். இது எப்படி உன் இல்லத்திற்குள் வந்தது என்று நான் பார்க்கும் பொழுதுதான் உன் இல்லத்திற்குள் வந்த அந்த நபர்தான் இதை வைத்து சென்றார் என்பதை நான் அறிந்தேன். அதாவது ஒரு நாள் இரண்டு நாட்களாக வைத்த பொருள் அல்ல, இது பல வருடங்களாக உன் இல்லத்தில் இருக்கிறது. ஆனால் இன்று உன் அம்மா அதை எடுக்க வந்ததற்கு காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? இதனால் உன் வாழ்க்கையில் என் பிள்ளை நீ அத்தனை பலன்களையும் அடைந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வந்த அத்தனை விஷயங்களையும் அத்தனை கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொண்டாய். இனி உனக்கு இதற்கான தீர்வு மட்டும் கிடைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பொருளை வைக்க வந்தவருக்கு நீ இடம் கொடுத்ததால் தான் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது.
அதனால் என் அன்பு குழந்தையே, இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கின்றோம், எதையெல்லாம் செய்து நாம் எப்படியெல்லாம் அடுத்தவர்கள் மத்தியில் மாட்டிக்கொள்கிறோம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ ஒருவருக்கு உன் இல்லத்தில் இடம் கொடுக்காமல் இருந்தால் அவர்களால் உன் இல்லத்திற்குள் நுழைந்துவிட முடியுமா? அப்படியே அவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்தாலும் ஒரு பொருளை வைத்து விடுகின்ற அளவிற்கு நீ இடம் கொடுத்தது உன்னுடைய தவறுதானே. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா சொல்வதில் உள்ள நியாயம் நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு புரியும் என்று உன் அம்மா நான் நம்புகின்றேன். உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள், பல சூழ்ச்சிகள் உன் இல்லத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெளிப்படையாக தெரிந்து விடுவதில்லை. ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரிய வரும், ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடும். ஆனால் நடக்கின்ற கஷ்டங்களை பார்க்கும் பொழுது எதனால்தான் இப்படி நடக்கிறது என்று நினைத்தாயோ தவிர ஒருபோதும் அதற்கான தீர்வு உனக்கு கிடைத்ததே இல்லை. இப்பொழுது உன் அம்மா நான் இதை சொல்லும் போது இதை நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கூட நீ அறியாமல் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்று சட்டென உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்போதுமே இதுவெல்லாம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டிய விஷயம். இதுவெல்லாம் உன் மனதிற்கு சட்டென புரிய வேண்டிய விஷயம். இந்த வாழ்க்கை எல்லா தருணத்திலும் நமக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. நம்மோடு பேசி பழகுகின்ற எல்லோரும் நல்லவர்கள்தான் என்று நாம் நம்பிவிட முடியாது. ஆள் மனதிற்குள் கெட்ட எண்ணமும் வெளியில் பேசுவது மட்டும் நல்லவர்கள் போல வேஷமிட்டு கொண்டு பழகினால் அப்படிப்பட்டவர்களை நாம் நம்பிவிட முடியுமா? உண்மை என்ன, இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று புரிந்து கொண்டுதான் இவர்களிடம் பேசி பழக வேண்டும் என்பதை முதலில் நீ உணர வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கைக்குள் வருவதற்கு முன்பாக நிச்சயமாக பல திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இங்கே நுழைந்திருப்பார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதில் இருக்கின்ற உண்மை, அதில் இருக்கின்ற உன் வாழ்க்கை, அதை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் என்றைக்கும் நீ இந்த மகிழ்ச்சியை உன்னோடு வைத்திருப்பாய் என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ இந்த வாராகியின் வாக்கினை கேள். அம்மா ஒரு நாளும் நல்லவர்களை கெட்டவர்கள் என்று உன்னிடம் அடையாளப்படுத்த மாட்டேன். நான் சொன்னது சில வருடங்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்குள் வந்த ஒரு நபரை பற்றியது. நீ அதிகமான பழக்கத்தில் அவர்களோடு நீ இருந்தாய். எந்த விஷயம் என்றாலும் என் பிள்ளை நீ இவர்களோடு தான் பகிர்ந்து கொள்வாய். உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை பேரின் கஷ்டத்தையும் அத்தனை பேரின் நன்மைகளை பற்றியும் நீ அவர்களிடம் பகிர்ந்து கொண்டாய். அவர்களை பற்றிய கஷ்டங்களை பற்றி நீ சொல்லும் போதெல்லாம் இவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களை பற்றி நன்மைகளை எல்லாம் சொல்லும்போது அவர்கள் மனவேதனைப்பட்டார்கள். இதுதான் உண்மை. இதனால் அவர்கள் நினைத்தது அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நம்முடைய மனது இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளாது. நாம் எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து வைத்ததுதான் அந்த பொருள். பொருள் என்றால் எங்கே உள்ளது என்று நீ தேடாதே என் குழந்தையே. உன் இல்லத்திற்குள் அவர்கள் வைத்தது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்தது. ஒவ்வொருவருடைய மனதிலும் எதிர்மறை எண்ணங்களை அவர்கள் விதைத்திருக்கின்றார்கள். எங்கே வைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய மனதில், உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரிடத்திலும் யார் யார் என்ன சொல்கின்றார்கள் அதை அப்படியே கேட்டு மற்றவர்களிடம் கொண்டு சேர்த்து விட்டார்கள். நீ உன்னுடைய உடன் பிறந்தவரை பற்றி ஏதாவது தவறாக ஒரு விஷயத்தை பற்றி தவறாக சொல்லி இருந்தால் அந்த விஷயத்தை அப்படியே நீ யாரை பற்றி சொன்னாயோ அவர்களிடம் சொல்லி விடுகின்றார்கள். இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விதமாக மற்றவர்களிடம் சொன்னதற்கான விளைவு இப்பொழுது உன் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிரிவு. எவ்வளவுதான் நீ பேசினாலும் அவர்கள் ஆழ் மனதிற்குள் என்னை பற்றி நீ அவதூறாக பேசியவன்தானே என்ற எண்ணங்கள் மனதிற்குள் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இதுவெல்லாம் உன் குடும்பத்தில் நடப்பதற்கு காரணமானவர்கள் உன்னுடைய குடும்பத்தை விட்டு சற்று தொலைவில் வசிக்கின்றார்கள். அது எப்படி நடந்திருக்கிறது என்றால், உன் குடும்பத்தில் உள்ள ஒருவர் ஏற்கனவே இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடித்ததற்கு பலனாக இவர்கள் உன் குடும்பத்தை விட்டு ஒதுங்கி சென்று விட்டார்கள். எப்படியாவது மீண்டும் இவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்தார்கள் என்றால் அந்த உறவு இவர்களின் உண்மையான குணத்தை பற்றி வெளிச்சம் போட்டு காட்டிவிடுமோ என்ற பயத்தில்தான் ஒதுங்கி சென்றிருக்கின்றார்கள். என் குழந்தையே, யாராக இருந்தாலும் சரி, உன் இல்லத்திற்குள் வருவதற்கென்று அவர்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. வரவேற்பு அறையோடு யாராக இருந்தாலும் நிறுத்தி வைத்து அவர்களை அனுப்ப வேண்டும். உன்னுடைய சமையல் அறைக்குள் வர வைப்பதோ அல்லது படுக்கை அறைக்குள் அழைத்து செல்வதோ ஒரு நாளும் அதை செய்யக்கூடாது. அதை நீ செய்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய தனிப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நீ வெளிப்படுத்தி விடுகின்றாய் என்று அர்த்தம். எப்போதும் நாம் எவ்வளவு விஷயங்களைத்தான் நாம் வெளியே சொன்னாலும் நமக்கென சில தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதை நாம் யாரிடமும் ஒரு நாளும் வெளிப்படையாக சொல்லிவிடக்கூடாது. இப்படித்தான் இங்குள்ள எத்தனையோ பேர் வாழ்க்கையில் இது நடந்து கொண்டிருக்கிறது. தனக்கும் தன்னுடைய துணைக்கும் ஒரு பிரச்சனை வருகின்ற போது அது எப்படியும் ஒரு நாள் காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் அதை அவர்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கால் தான் அவர்களிடமிருந்து அந்த செய்தி இவர்களின் துணைக்கு வந்து சேர்ந்து விடுகின்றது. இப்படி சட்டென்று சரியாக கூடிய சில பிரச்சனைகளை பல காலம் இழுத்தடிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் சுற்றி இருப்பவர்கள் காரணமாக விடுகின்றார்கள். அதனால் என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயங்களையுமே மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்திவிடு. உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து கொள்ள என் பிள்ளை நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். எப்போதும் இந்த வாராகி உன்னோடு இருப்பதை நீ மனதில் நினைத்தால் போதும். இந்த வாராகியின் அருள் உன் மீது நீடித்திருக்கும். இந்த வாராகி உன்னோடு இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்போதும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இது எப்போதும் உனக்கு மன நிறைவாக இருக்கும். மன நிறைவான சூழ்நிலைகளும் மன மகிழ்ச்சியான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்தடையும். எண்ணற்ற பல விஷயங்கள் உன் மனதிற்கு மிகவும் வேதனையை கொடுத்திருக்கிறது என்று வேதனைப்பட்ட அல்லவா? அத்தனை வேதனைகளும் உன் வாழ்க்கையில் பல சாதனைகளாக மாறும்.
உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டேன். இனி எல்லோருடைய மனதிலும் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். என் தங்க பிள்ளையே, இனி உன் குடும்பத்தில் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடக்கும். என் பிள்ளை, நீ என்ன வேண்டும் என்று உன் மனதில் நினைத்தாயோ, அதற்காக பல நாட்கள் ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ, அதுவெல்லாம் விரைவில் உன் கரங்களில் வந்து சேரும். உன் குடும்பத்திலும் மன நிம்மதியும் பெருகும். எல்லோருக்கும் அடுத்தடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு பிறக்கும். யார் நினைத்தாலும் சரி, இனி என் பிள்ளை உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது. உன் இல்லத்திற்குள் யாரை அனுமதிக்க வேண்டும், அவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்ற விஷயத்தில் நீ எப்போதும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். உன் அம்மா நான் சொல்லும்போது உனக்கு யோசிக்க தோன்றலாம். ஆனால் அதுவெல்லாம் நடந்த பிறகு நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். அதுவரையிலும் இந்த வாராகி அம்மா சொல்வது உனக்கும் புரியாது. என் செல்ல குழந்தையே, அம்மா சொல்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல், நல்லதே நடக்கும்.